அடேங்கப்பா, பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த அரசு ஊழியர் ஜெய்சால்மர்ல சிக்கியிருக்காரு. யாரு அந்த ஷகூர் கான் மங்கானியர்? கேட்டா திகைப்பீங்க. ராஜஸ்தான்ல பாகிஸ்தான் எல்லை பக்கம் உள்ள தானி பகுதியைச் சேர்ந்த ஷகூர் கான் மங்கானியர் அரசு ஊழியரா வேலை பார்த்தவர். ஆனா இவரு பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐக்கு ரகசிய தகவல்களை அனுப்பியிருக்காருன்னு சிஐடியும் புலனாய்வு குழுவும் கைது பண்ணியிருக்கு. இது பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு நாடு முழுக்க நடக்கிற உளவு வேட்டையோட ஒரு பகுதி. இதுக்கு முன்னாடி யூடியூபர் ஜோமி மல்ஹோத்ரா, சிஆர்பிஎஃப் வீரர் உட்பட பதினஞ்சு பேர் இதே மாதிரி சிக்கியிருக்காங்க. எப்படி சிக்கினாரு? இவர் அலுவலகத்திலிருந்து சிஐடி குழு நேரடியா அழைச்சிட்டு போயிருக்கு. பாகிஸ்தானுக்கு முக்கியமான பாதுகாப்பு தகவல்களை பணத்துக்காக பகிர்ந்ததா விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்ல, வட மாநிலங்கள்ல இன்னும் பலரு இதே குற்றத்துக்காக வலை விரிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஊரு எல்லை பகுதியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கேன்னு கேட்டா அதிர்ச்சியா இருக்குல்ல? இது நம்ம நாட்டு பாதுகாப்புக்கு எவ்ளோ பெரிய அச்சுறுத்தல் தெரியுமா? இனி இப்படியான உளவு வேலைகளை எப்படி தடுக்கப் போறோம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஊரு பாதுகாப்பு நம்ம கையில இருக்கு.